இன்னைக்கு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்து மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம ஜனநாயக முறையில எல்லாருமே விருப்பப்பட்டவங்க எல்லாருமே இந்த விருப்ப மனு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சமமான ஒரு உரிமைகள் வந்து எங்களோட தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அதன் பேர்ல எல்லாருமே விருப்பப்பட்டு அவங்களோட சொந்த விருப்பத்துல இந்த விருப்ப மனு வாங்கிட்டு சட்டமன்ற தொகுதியில வந்து போட்டியிடுறதுக்கான விருப்ப மனுவை வாங்கிட்டு போறாங்க. இப்போ நீங்க மற்ற கட்சிகள், இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள், இப்ப ஆண்டுட்டு இருக்க கட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விருப்ப மனுக்கள்லாம் இந்த மாதிரி ஒரு திருவிழா மாதிரி நடக்காது. இங்க இருக்க ஒவ்வொரு கடைக்கோடி அடிப்படை உறுப்பினர்ல இருந்து மேல இருக்க எல்லாருமே வந்து தலைவர் வந்து சொன்ன அந்த பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும் இந்த இடம் தான் எல்லாருமே வந்து சமமானவர்கள் தான். கழகத்தை அந்த கட்சியில உள்ளவங்க தளபதி மேல வந்து உண்மையாவும் பற்றாவும் இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான அந்த விருப்ப மனு வந்து வாங்கிட்டு போறாங்க. இன்னைக்கு வரப்போற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் வந்து செஞ்சாச்சி கோட்டையில கண்டிப்பா உட்கார வைப்போம், முதல்வர் ஆவார்.
அந்த இதுல என் விருப்பம் இதுல என்னென்ன கேட்டிருக்காங்க அதுல?
இந்த விருப்ப மனுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இதுல அந்த போட்டியிடுறவங்களுடைய அந்த சுய விவரங்கள் எல்லாத்தையும் இதை கேட்கறாங்க. அவங்க வந்து எந்த எந்த ஆண்டுல இருந்து வந்து கட்சியில இருக்காங்க, அதை அதை சம்பந்தப்பட்ட டீடைல் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ் ஃபுல்லாவே இந்த டேட்டாஸ்ல கேட்கறாங்க. ஸோ இதை வந்து சப்மிட் பண்ண சொல்றாங்க, அவ்வளவுதான்.
வேற ஏதாவது கேட்டிருக்காங்களா? நீங்க என்னென்ன நலத்திட்டம் பண்ணீங்க, கட்சிக்காக என்ன உழைச்சிருக்கீங்க,
எல்லா எல்லாமே கேட்கறாங்க. கட்சிக்கு சார்ந்தது, பொதுமக்களுக்கு வந்து என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், இது வரைக்கும் என்னென்ன வந்து கட்சியை சார்ந்து பண்ணியிருக்கோம், எல்லா விஷயமும் வந்து மக்கள் இயக்கத்துல இருந்து என்னென்ன செஞ்சிருக்கோம், எல்லா விஷயமுமே இந்த டீடைல்ஸ் எல்லாம் இதுல கேட்கறாங்க.
நீங்க எந்த தொகுதியில போட்டி போடுறீங்க, எவ்வளவு அமௌண்ட் கொடுத்து வாங்குனீங்க?
இந்த விருப்ப மனு வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் நூறு ரூபாய். நாங்க இன்னும் அதை பத்தின டிசைட் பண்ணல. நாங்க எங்களோட விருப்ப மனுவை தாக்கல் பண்றோம். தலைமையில இருந்து என்ன முடிவு எடுத்து சொல்றாங்களோ, எந்த தொகுதி சொல்றாங்க, அதுக்கு கட்டுப்பட்டு நாங்க அதுக்கேற்ற மாதிரி செய்வோம்.
நீங்க அங்க கொடுக்கும்போது என்ன என்னைக்கு திரும்ப கொடுக்க சொல்லியிருக்காங்க?
அந்த தேதி இன்னும் வந்து வெளியிடல, அது வெளியிடுவாங்க விரைவில், அதுவும் வெளியிட்டுருவாங்க. இப்ப விருப்ப மனு வந்து கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதை நம்ம வாங்கிட்டு என்னைக்கு தேவையோ அதை அவங்க சொல்ற தேதிக்குள்ள அதை நம்ம வந்து விருப்ப மனு கொடுத்துருவோம் தலைமையில. அதுக்கப்புறம் தலைமை எடுக்கிற முடிவுல வந்து என்ன, யார வேட்பாளரை செலக்ட் பண்றாங்க, என்ன தொகுதியில இருக்கு, அது தலைமை தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்பட்டு அதை பண்ணுவோம்.
கோசம் எங்களுக்கு உயிரே கொடுப்போம் நாங்க. அவருன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கோசம் இருநூத்தி ஐம்பது கோடியை விட்டுட்டு வராருன்னா அவருக்கோசம் நாங்க எங்க உயிரே கொடுப்போம். விரு ஆமா, அது உண்மைதான். நாங்க சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அவருக்கோசம் வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
கோயம்புத்தூர் வடக்கு மாவட்டத்தில் வடக்குலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட தொகுதியில Vijay அண்ணா வந்து நிக்கிறதுக்காக நாங்கள் விருப்ப மனு கொடுக்க வந்திருக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எங்க தொகுதியிலேருந்து எங்க மாவட்ட செயலாளர் சம்பத்தண்ணனுக்காக சப்போர்ட் பண்ணி நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் எ- எங்க மாவட்டத்திலேருந்து மட்டும் வந்து ஐம்பது பேர் வரல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சராசரியா நூ- ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் வரையும் வந்திருக்கிறாங்க விருப்ப மனு கொடுக்கறதுக்கு. எங்க த தளபதிக்காக இவ்வளவு பேர் வந்து கூடியிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி தான் சிஎம் வருவாரு. எல்லாரும் கான்பிடண்டா இருக்கிறோம். எங்க தளபதி தான் சிஎம்.
வாங்கிட்டீங்களா விருப்ப மனு?
நான் கியூல நின்னுகிட்டு இருக்கிறோம். கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால எங்களை கியூல நிக்க வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா எவ்வளவு நேரம் ஆனாலும் நாங்க வாங்கிட்டு தான் போவோம்.
நாங்க ஆர்கே நகர் தொகுதியில இருந்து வரோம். இப்ப நாங்க அண்ணனை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்ப நாங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, குழந்தை குட்டி இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல நாங்க வந்திருந்தாலும் எங்க அண்ணனுக்காக நாங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி வெயிட் பண்ணி அவரை பார்க்காம நாங்க போக மாட்டோம்.